அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கும்பம் பிராண்ட் வழங்கும் மூலிகை பொருட்கள். இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருப்பது வசீகரத்தன்மையும் தெய்வீகத்தன்மையும் கொண்ட javadhu. இந்த ஜவ்வாதில் என்ன ஸ்பெஷல்னா பியூர் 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 ஹெர்பல். அப்போது வெளியில் வாங்குகிற javadhu herbal இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் என்கிட்ட கிடையாது. நீங்கள் வாங்கி செக் பண்ணிக்கங்க. பட்டு இன்றைக்கி பொதுவாக மார்க்கெட்டில் சாதாரண மரத்தூள், இதே மாதிரி மரத்தூள் இருக்கும். பட் இது மரத்தூள் கிடையாது. மரத்தூளில் சென்ட்டு போடுவாங்க. அதாவது javadhu மணமுடைய சென்ட்டு. இப்போ javadhu ஊதுவத்தி எப்படி வருது அந்த மாதிரி மரத்தூளில் ஜவ்வாதை பிணைஞ்சு வச்சுருவாங்க. பட்டு உங்ககிட்ட இப்போ நான் காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 7 வகையான மரத்தூள், ஒரு வேர். ஓகேங்களா? இதுவும் மரம்தான். மரத்தூள்கள் வேர்கள் கலந்தது. இவை அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா வாசனை திரவிய மரத்தூள்கள். எடுத்துக்காட்டாக சொன்னால் வெற்றி வேர், அகில் மரம், முகில் மரம், அகர்வுட்டு, javadhu மரம், சந்தன மரம். இப்போ javadhu மரம் சொன்னால் உங்களுக்கு javadhu ஸ்மெல் வராது. ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கணும். javadhu மரத்தை போட்டால் javadhu ஸ்மெல் வராது. பட் அது ஒரு மனமுடைய மரம். வெற்றி வேர், இந்த மாதிரி மனமுடைய அதிக மனம் தரக்கூடிய மரங்கள். அதுக்கப்புறம் ஜாதிக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம் மற்றும் எங்களுடைய கம்பெனி உடைய ரகசிய சில பொருட்கள். ஏன்னா இது வந்து பிஸ்னஸ்ன்றதுனால எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. நாங்கள் ரகசிய வச்சுருக்கோம். இந்த சுத்தமான மூலிகை செஞ்சு தரதை ஒரு ரகசியம் வச்சுருக்கோம். பட் ஏன் கேட்டிங்கன்னா எல்லோரும் இந்த மாதிரி பண்ண முடியாது. ஈஸியாக பண்ணுறது மரத்தூளை வாங்கி சென்ட்டு நினச்சி கொடுக்குறது ஈஸி. அதுதான் வந்து பஜாரில் இன்றைக்கி இருக்குது. எங்களுடைய பொருள் நாங்கள் வந்து போட்டிருக்கோம் கும்பம் பிராண்டு. ஏன்னா நாங்கள் வந்து குவாலிட்டி கொடுக்குறதுல ரொம்ப அக்கறை காட்டுறோம். இது முக்கியமாக கோவில் பூஜைக்கு, வசீகரத்தன்மைக்கு. ஆண்கள் பூசுனா பெண்களை வசியம் பண்ணலாம். வசியம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் ஆண்கள் போட்டு பெண்கள் வானா வந்துடுவாங்க அந்த மாதிரி வசியம் கிடையாது. பெண்களை ஈர்க்க வல்லது. அதேமாதிரி பெண்கள் போட்டால் ஆண்கள் ஈர்க்க வல்லது. தெய்வீக தன்மை உடைய இப்போ கோவில்களை போட்டால் நம்ம சாமிக்கிட்ட ஒரு 10 நிமிஷம் இருந்து கும்புற மாதிரி நமக்கு தோணும். சாமிக்கிட்ட ஒரு ஈர்ப்பு இருக்கும் அந்த மாதிரி. ஓகேங்களா? நீங்கள் அதுக்கப்புறம் போட்ட பிறகு ஆண்கள் போட்டால் பெண்கள் தானாக வந்துடுவாங்க அந்த மாதிரி கிடையாது. வசீகரத்தன்மை உடையது. Kumbam brand pure herbal Pooja product.
Natural pure original herbal scent கிடையாது. அது திரும்பி சொல்லிக்கிறோம். எங்கள் ஃபோன் நம்பர் 9444475666. சென்னையில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நெட் வெயிட் வந்து 6 கிராம், பட் இதில் 7 கிராம், 7.5 கிராம், 8 கிராம் கூட இருக்கும். நாங்கள் 6 கிராம் தான் போட்டிருக்கோம். 650 MRP. ஹோல்சேலாக வாங்கும்போது அதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது வந்து javadhu மலைன்னு ஒன்று இருக்குது, javadhu மாம்பழம்னு ஒன்று இருக்குது. வெளியில் மார்க்கெட்டில் javadhu இருக்குது. ஓகே, வெளியில் ஜவ்வாதை பற்றி நான் சொல்லிட்டேன். நான் மரத்தூளில் சென்ட்டு போடுறாங்கன்னு. ஓகே, இப்போ javadhu மலைன்னா இந்த javadhu வாசனை வருமானு கிடையாது. மற்ற மலைக்கும் அந்த மலையில் கொஞ்சம் வாசனை திரவிய மரங்கள், செடிகள், மூலிகைகள் இருக்கிறதுனால வாசனை உள்ள மலை, அதனால் அது பேர் javadhu மலை. நம்பர் 1. நம்பர் 2, javadhu மாம்பழம். மற்ற மாம்பழத்தை விட இந்த மாம்பழத்தில் நறுமணம் அதிகமாக இருக்கும், அதனால் அது பேர் javadhu மாம்பழம். ஓகே, இப்போ ஜவ்வாதுன்றதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா வசீகர தன்மை உடையது. மற்றவர்களை காட்டிலும், மற்ற பொருள்களை காட்டிலும் இதில் வாசனை அதிகமாகவும் ஈர்க்க வல்லது, ரகசிய மற்றும் வசீகரத்தன்மை உடையது. கோவிலில் சாமியை நீங்கள் வசீகரம் பண்ணணும், சாமியை உங்கள் மேல் பார்வை வைக்கணும் அப்படின்னா ஜவ்வாதை போடணும். ஜவ்வாதை வாங்கி சாமிகிட்ட கொடுக்கணும். அந்த பூசாரி வந்து அந்த விபூதியில் கலப்பார், அபிஷேகம் பண்ண அபிஷேகத்தில் கலப்பார். அது சந்தனமே ஆல்ரெடி வாசனையாக இருக்கும். அந்த வாசனை உள்ள சந்தனத்தில் ஜவ்வாதை கலப்பாங்க. பட்டு நீங்கள் இதுவரை வாங்கி கொண்டிருக்கும் அனைத்தும் சொல்ல முடியாது. ஒரு சில ஜவ்வாதுகள் சாதாரண மரத்தூள், இப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் அல்லவா, இந்த மாதிரி ஒரு மரத்தூளில் சென்ட், javadhu சென்ட்டை நினச்சி கொடுத்துருவாங்க. அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. பட் இந்த javadhu யார் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க பார்த்திங்கன்னா, அந்த காலத்தில் பரதநாட்டியம் ஆடக்கூடிய நபர்கள், அதாவது தேவதாசி சொல்லக்கூடிய சாமி கிட்ட ஆடுவாங்க. சாமி அந்த அந்த என்ன சொல்லுவாங்க, பரதநாட்டியத்தில் அரங்கேற்றம் பண்ணுவாங்க. அரங்கேற்றம் பண்ணும்போது சாமிக்கு வந்து நடராஜர் தான் அதிகமாக இருப்பார். அரங்கேற்றத்துக்கு நடனம் சொன்னாவே நடராஜர் தான். நடராஜர் அந்த புஷ்பாஞ்சலி சொல்லி பூவெல்லாம் போடுவாங்க. நறுமணம் மிக்க ஊதுவத்தி சாம்பிராணி போடுவாங்க. அப்போ அந்த இடத்துல சென்ட்டு, அந்த என்ன சொல்லுவாங்க, சென்ட்டுன்னா அத்தர் நறுமணம்லாம் இருக்கும். அதில் முக்கியமாக வசீகரம் தன்மையுடைய மூலிகைகளால் செய்யப்பட்ட javadhu கண்டிப்பாக 100% இடம்பெறும். அப்போ அதே மாதிரி அந்த இடத்துல ஆடக்கூடிய பெண்மணிகள் குளிச்சிட்ட பிறகு இந்த எப்படி யூஸ் பண்ணணும், இந்த javadhu எப்படி யூஸ் பண்ணணும்னா, குளிச்ச உடன் உடம்புல கொஞ்சம் ஈரம் இருக்கணும், ஓகேங்களா? அந்த ஈரத்தில் ஒரு சிட்டிகை, அவ்வளோதான். ஒரு சிட்டிகை இவ்வளோ தான்.
ஃபினிஷ். இந்த ஒரு சிட்டிகை உள்ளங்கையில் வச்சு திருப்பி ஒரு 3 சொட்டு 4 சொட்டு தண்ணி ஊற்றி, ஏற்கனவே உடம்புல ஈரம் இருக்கும், அந்த ஈரத்தோடு சேர்த்து இதை பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு உடம்புக்கு இந்த ஒரு சிட்டிகை போதும். இது கிட்ட கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு கிராமில் இந்த மாதிரி 5 சிட்டிகை வரும். ஒரு கிராமுக்கு 5 சிட்டிகை வரும். இது வந்து சில 4 சிட்டிகை கூட ஓகே. இப்போ அப்போது நீங்கள் 4 முறை குளிக்கலாம். ஒரு கிராமுக்கு 4 முறை. இது 6 6 6 24, ஒரு மாதத்திற்கு தாராளமாக வரும். நீங்கள் ஒரு பாட்டில் வாங்கினீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வரும். ஒரு சிட்டிக்கு என்று இதுதான். ஓகேங்களா? நல்ல நறுமணமாக இருக்கும். வேர்வை வரும்போது, நீங்கள் வேர்வை வரும்போது நறுமணமாக வரும். ஏன்னா உள்ள இந்த ஈரத்தன்மையோடு கலக்கக்கூடிய இந்த javadhu உங்கள் உடம்புல அது அப்சர்வ் ஆகிடும். உடம்புல ஹீட் வரும்போது, ஹீட் பாடியில் வரும்போது அந்த ஹீட்டோட அந்த நறுமணம் வெளியே வரும். வசீகரத்தன்மை உடையது. வாங்கி பயன்பெறுங்கள். சுத்தமான javadhu வாங்க, கும்ப பிராண்டுக்கு வாங்க. நாங்கள் நல்ல நல்ல பொருளை கொடுக்க ஆசைப்படுறோம். நம்மக்கிட்ட என்ன மற்ற பொருட்கள் பார்த்திங்கன்னா மூலிகை சாம்பிராணி, மூலிகை ஊதுவத்தி இருக்குது. ஒரு முறை வாங்கி பயன்பெற்று பாருங்கள். இதுக்கு வந்து அதுக்கப்புறம் இந்த பணப்பெட்டி, எங்கள் வீட்டில் அது குபேர மூலை சொல்லக்கூடிய சாமி ரூமில் வைக்கலாம், பணப்பெட்டியில் வைக்கலாம். நீங்கள் வீட்டு என்ட்ரன்ஸ் வாசப்படி, 2 வாசப்படிக்கு கதவு கீழே 2 பக்கமும் மஞ்சள் குங்குமம் பூசுவீங்க, அங்கே 2 பக்கமும் வைக்கலாம். பூஜை ரூமில் வைக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஹோட்டலு இந்த மாதிரி அதிகமாக மக்கள் வரக்கூடிய இடம், அந்த இடத்துல வந்து கல்லா பெட்டி இருக்கும், அந்த கல்லா பெட்டியில் போட்டு வைக்கலாம். முக்கியமாக இந்த சூப்பர் மார்க்கெட்டு, துணிக்கடை, நகைக்கடை, அவங்கெல்லாம் வந்து அந்த என்ட்ரன்ஸில் வச்சிங்கன்னா ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். மக்கள் வந்துட்டு உடனே போகணுன்னு அவங்களுக்கு தோணாது. குறைந்து ஒரு 5 நிமிடமாவது அங்கே பொருளை வாங்கிட்டு போகணுன்னு ஒரு எண்ணம் வந்துடும். ரெண்டாவது வந்து அந்த இடத்துல இருக்கணும்னு ஒரு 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 மைண்ட் செட் இருக்கும். ஒரு நல்ல மனம் இருக்கும் போது அவங்களால திருப்பி உங்கள் கடையை விட்டுட்டு போக முடியாது. அந்த தெய்வத்துக்கும் அப்படி தான், மனிதனுக்கு தெய்வத்தையே வசியம் பண்ணும்போது மனிதனை வசியம் பண்ண முடியாதா? இது ஒரு வசிய மூலிகை தான். வாங்கி பயன்பெறுங்கள், நல்லதே நடக்கும். நாங்கள் நல்ல ப்ராடக்ட்டை கொடுக்குறோம், அதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒரு முறை வாங்கி பாருங்கள். 9444475666 கும்பம் பிராண்ட். சுத்தமான பூஜை பொருட்களுக்கு கும்பம் பிராண்டை வாங்கி அணுகுங்கள். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். உங்கள் கும்பம் பிராண்ட்.